ஓம் சாந்தி. 7/1/2025. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் தபஸ்யா செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தின் 7வது நாளாகும். நம்முடைய தபஸ்யா மிகவும் அழகாக சென்று கொண்டிருக்கின்றது. நாம் தபஸ்யா செய்ய வேண்டும், மற்றவரையும் செய்விக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை யோக யுக்தாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஊக்கம் உற்சாகம் நிரம்பி இருக்க வேண்டும். ஊக்கம் உற்சாகம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது யோக யுக்த் நிலையில் சகஜமாக இருக்க முடியும். ஊக்கம் உற்சாகம்தான் பிராமண வாழ்க்கையின் சுவாசமாகும். ஊக்கம் உற்சாகத்துடன் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் இருக்கக்கூடிய பிராமணர்கள் இறப்பதற்கு சமமாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய குஷியும் அழிந்து விடுகின்றது. நம்முடைய வாழ்க்கையில் விசேஷமான லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற நினைவு எப்பொழுதும் இருக்க வேண்டும். குறிப்பிட்ட காலத்தில் இதை அடைய வேண்டும் என்ற உற்சாகம் இருக்கும் பொழுது வாழ்க்கையில் குஷி நிரம்பி இருக்கும். ஊக்கம் உற்சாகம் வாழ்க்கையில் நிரம்பி இருக்கும் பொழுது, லட்சியத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது உடலும் மனமும் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கும். காரியங்களையும் ஊக்கம் உற்சாகத்துடன் செய்வோம். உறங்கும் பொழுதும் ஊக்கம் உற்சாகத்தில் இருப்போம். நாம் அதிகாலை எழுந்தவுடன் ஊக்கம் உற்சாகம் நிரம்பி இருக்கும். ஜனவரி மாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் சிரேஷ்ட தபஸ்யா செய்ய வேண்டும். அவசியம் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே உங்களுடைய மனதில் எப்பொழுதும் சிரேஷ்டமான ஊக்கம் உற்சாகத்தை நிரப்பி வைத்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கும் ஊக்கம் உற்சாகத்தை கொடுக்க வேண்டும். எங்கு ஊக்கம் உற்சாகம் நிரம்பி இருக்கின்றதோ, மனம் சிரேஷ்டமாக இருக்கின்றதோ, அந்த இடத்தில் தடைகள் இயல்பாக அழிந்துவிடும். எங்கு அன்பு இல்லையோ அந்த இடத்தில் வீணான எண்ணங்கள் அதிகமாக சென்று கொண்டிருக்கும். ஊக்கம் உற்சாகம் இல்லாதவரிடம் அதிகமான பிரச்சனைகள் உருவாகி கொண்டே இருக்கும். அதில் சிக்கிக் கொள்வார்கள். ஊக்கம் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். இதன் கூடவே நம்முடைய வாழ்க்கையில் இனிமையை தாரணை செய்ய வேண்டும். பாபாவின் குழந்தையாக மாறிவிட்ட பிறகு நம்மிடம் இருக்கக்கூடிய அகங்காரத்தை தெரிந்து கொண்டு அதை அழித்துவிட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை இனிமைத்தன்மையின் மூலமாக அலங்கரித்து கொள்ள வேண்டும். இதுதான் புத்திசாலி ஆத்மாக்களின் அடையாளமாகும். யார் இனிமையாகவும் மென்மையாகவும் இல்லையோ அவர்கள் ஒருபொழுதும் யோகியாக முடியாது. ஏனென்றால் சரளத்தன்மை உள்ளவர்கள்தான் சகஜ யோகி ஆக முடியும். யாரிடம் அகம் அதிகமாக இருக்கின்றதோ, யாரிடம் சரளத்தன்மை குறைவாக இருக்கின்றதோ அவர்கள் யோக யுக்தாக இருப்பது மிகவும் கடினமாகிவிடும். வாருங்கள், சரளத்தன்மையின் மூலமாக நம்மை அலங்கரித்துக் கொள்வோம். சரளத்தன்மையுடன் இருக்கக்கூடிய ஆத்மாக்களிடம் இரண்டு விசேஷத்தன்மைகள் இருக்கும். சமயத்திற்கு ஏற்றவாறு தன்னைத்தான் மோல்டு செய்து கொள்வது, அதாவது வளைந்து கொடுப்பது.
தலை வணங்கிச் செல்வது, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்மை மாற்றிக்கொள்வது மற்றும் தீவிர வேகத்தில் முயற்சி செய்வது. மற்றொரு விசேஷத்தன்மை என்னவென்றால், ஒருவர் கூறுவதை மற்றவர் கேட்டு அதற்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்வது. ஒவ்வொரு வீட்டிலும் இந்த இரண்டு தாரணை இருந்தால் அந்த வீட்டில் சுகம் சாந்தி நிரம்பி இருக்கும். யோகமும் சரளமாகிவிடும். பகவான் பாக்கியத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய சமயத்தில் நாம் நம்மை வளைந்து கொடுக்கவில்லை என்றால் அழகாக இருக்காதல்லவா? தலைவணங்கி செல்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். யார் தலைவணங்கி செல்கின்றார்களோ அவர்கள்தான் மற்றவர்களை எழுப்ப முடியும். யார் வளைந்து கொடுத்து தலைவணங்கி செல்வதில்லையோ அவர்கள் முறிந்து விடுகின்றார்கள். உதாரணமாக, வளைந்து கொடுக்கக்கூடிய மரங்கள் காற்றடிக்கும் பொழுது தன்னை வளைந்து கொடுத்து நிமிர்ந்து நின்று விடுகின்றது. வளையாமல் இருக்கக்கூடிய மரங்கள் முறிந்து விடுகின்றது. ஆகவே நம்மை நாம் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வளைந்து கொடுக்க வேண்டும், வணங்கிச் செல்ல வேண்டும். இன்று முழு நாளும் 5 சொரூபத்தை அனுபவம் செய்வோம். நம்முடைய தேவதா சொரூபம் எவ்வளவு சிரேஷ்டமானதாக இருந்தது என்பதை மனக்கண்ணால் பாருங்கள். இதுதான் நான் என்பதை அனுபவம் செய்யுங்கள். பிறகு பூஜ்ய சொரூபத்தை பாருங்கள். பல பிறவிகள் அனைத்து ஆத்மாக்களின் மனோ ஆசைகளை நாம் பூர்த்தி செய்து வந்தோம். பிறகு நம்முடைய பிராமண சொரூபத்தை பாருங்கள். நம்முடைய வாழ்க்கை மிகவும் சிரேஷ்டமானதாகும். பிறகு நான் பரிஸ்தாவாக மாறப்போகின்றேன் என்ற அனுபவம் செய்யுங்கள். பரிஸ்தா சொரூபத்தை பாருங்கள். சிறிது நேரம் பரிஸ்தா சொரூபத்தில் மூழ்கி இருங்கள். பிறகு பரந்தாமத்திற்கு செல்லுங்கள். நம்முடைய நிராகார சொரூபம். இந்த 5 சொரூபத்தை இன்று முழு நாளும் அனுபவம் செய்து கொண்டே இருங்கள். தபஸ்யாவை சக்திசாலியாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.